இதோட விட்டுருங்க, சேனல் பார்த்துப்பாங்க. யாரு முன்னாடியும் தலை குனிய மாட்டேன். பதிலடி கொடுத்த விஜய் பிரியங்கா. விஜய் டிவில அதிக வரவேற்பு பெற்ற தொகுப்பாளர்கள்ல ரொம்பவே முக்கியமானவங்க விஜய் பிரியங்கா. விஜய் பிரியங்கா ரொம்ப வருஷமாவே விஜய் டிவில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. ஆனா சில காலங்களா அவங்க அதிக விமர்சனத்துக்கு உள்ளாகி வரக்கூடிய ஒருத்தரா மாறி இருக்காங்க. சமீபத்துல நடந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல குக்கா கலந்துக்கிட்டாங்க பிரியங்கா. அந்த சமயத்துல அவங்க தொடர்ந்து தொகுப்பாளரா அங்க இருந்த மணிமேகலைக்கு தொந்தரவு கொடுத்துட்டு வந்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பொறுத்து பொறுத்து பார்த்த மணிமேகலை ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாம குக் வித் கோமாளில இருந்து வெளியேறிட்டாங்க. வெளியானதுக்கு பின்னாடி அவங்க ஏன் குக் வித் கோமாளில இல்ல அப்படின்னு ரசிகர்களுக்கு தெரியாத காரணத்தினால அவங்க தொடர்ந்து மணிமேகலைக்கு இதை பத்தி மெசேஜ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில அவங்களுக்கு பதில் அளிக்கக்கூடிய விதமா வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க மணிமேகலை. அதுல சொல்லும்போது குக் வித் கோமாளில குக்கா இருக்கக்கூடிய தொகுப்பாளர் ஒருத்தங்க என்னோட வேலையை சரிவர செய்ய விட மாட்டேங்கிறாங்க, என்னோட சுயமரியாதையை இழந்து என்னால அங்க இருக்க முடியாது, அதனால நான் வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க மணிமேகலை. இந்த நிலையில பலரும் விஜய் பிரியங்கா பத்தி எதிர்மறையான கருத்துக்களை பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பிரியங்கா தான் அன்னைக்கு குக் வித் கோமாளியில மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி மணிமேகலை திட்டினதாவும் அதனாலதான் மணிமேகலை அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேறிட்டதாவும் இவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில எதுக்குமே எந்தவித பதிலும் கொடுக்காம இருந்துட்டு வந்தாங்க விஜய் பிரியங்கா. இந்த நிலையில விஜய் பிரியங்காவை சுத்தி இருக்கக்கூடிய வட்டாரத்தினர் சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஆளெல்லாம் விஜய் பிரியங்கா கிடையாது, அவங்க விஜய் டிவில நிறைய ஆட்களை மேல உயர்த்தி வச்சிருக்காங்க, விஜய் பிரியங்காவை பத்தி தெரியாம இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை பத்தி பதில் கொடுக்க சொல்லி நான் விஜய் பிரியங்கா கிட்ட கேட்டேன். ஆனா அவங்க இந்த விஷயங்களெல்லாம் சுத்தமா கண்டுக்கவே இல்ல, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி விஜய் டிவி நிறுவனத்துக்கிட்ட சொல்லிட்டேன், இனி அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு ரொம்பவே கேஷுவலா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளி சீசன் 5ல மணிமேகலை விஜேவா வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அதுல விஜய் பிரியங்கா போட்டியாளரா கலந்துகிட்டு இருந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் பிரியங்காவோட டாமினேஷன் தாங்காம அந்த ஷோவை விட்டு வெளியேறினாங்க மணிமேகலை. இந்த நிலையில போட்டியாளரா பங்கெடுத்துக்கிட்ட பிரியங்கா எப்படி மணிமேகலை மேல இவ்ளோ டாமினேட் பண்ணி அவங்கள இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாம வெளியேத்திட்டாங்க அப்படிங்கறத பத்தி இணையத்துல பரபரப்பா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில மணிமேகலைக்கு ஆதரவா நிறைய பேரும் பிரியங்காவுக்கு ஆதரவா கொஞ்சம் பேரும் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில பிரியங்காவால பல விஜய்கள் விஜய் டிவியை விட்டு வெளியே போனது வெளி உலகத்துக்கு அம்பலமானுச்சு. அதுக்கப்புறமா தன்மான தமிழச்சியா சித்தரிக்கப்பட்ட மணிமேகலை வருமானத்தை விட தன்மானம் தான் பெருசு அப்படின்னு சொன்னது நிறைய பேர் மத்தியிலையும் கவனத்தை ஈர்த்துச்சு. இந்த நிலையில இதுவரைக்கும் வாயை திறக்காம மௌனமா இருந்த வாயாடி வனிதா இந்த நிகழ்ச்சியை பத்தி சமீபத்துல செய்தியாளர்கள் மத்தியில பேசியிருக்காங்க. இந்த பேச்சப்போ மணிமேகலை அப்புறம் பிரியங்கா பத்தி அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும் அப்படின்னும் பிரியங்கா கிட்ட அதிக அளவு பழக்க வழக்கம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்மானம் முக்கியம், அது எதிர்வரக்கூடிய தலைமுறைக்கும் தேவை அப்படின்னு பேசினாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல டிஸ்கஷன் போறது இயல்பான ஒண்ணுதான், சினிமாக்கள்ல கூட அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் சொல்றதை கேட்டுதான் எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு செய்வாங்க, அதை எப்படி தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், அப்படி சொன்னா அது அவங்களோட மெச்சூரிட்டி அடையாத தன்மையை தான் காட்டுது. ஒருத்தரோட ஒப்பிட்டு பேசி அவங்களோட மனசு புண்படும்படி பண்ணினாதான் அது ரொம்ப பெரிய தவறு.
இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில நான் தான் பேசணும், நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது உண்மைகளுக்கு தவறான ஒண்ணு. இந்த குக் வித் கோமாளி செட்டுக்கு நானும் கூட போயிருந்தேன். அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இந்த விஷயத்த பொறுத்தவரை மீடியாக்கள் தான் ஊதி இத பெருசாக்கிடுச்சு. இந்த விஷயத்துல எனக்கு பிடிக்காத ஒண்ணு என்ன அப்படின்னா, மணிமேகலை தன்னோட கணவரோடு ரொம்பவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு தன்மானம் இருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்பவும் தவறு. பிரியங்காவ அவங்களோட கணவர் விட்டுட்டு போயிட்டதால அவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? எந்த காலத்துல நீங்க இருக்கீங்க? இப்படி பேசுறவங்கள செருப்பு இல்லைன்னா வேற எதையாவது வச்சு கூட அடிக்கலாம் அப்படின்னு ரொம்பவே கோவமா குமுறுனாங்க. பிரியங்காவோட அந்த டாமினேஷன் கேரக்டர் தான் அவங்களோட கணவர் அவங்கள விட்டு போயிட்டாரு அப்படின்னு மீடியாக்கள் பல்வேறு வகையில பேசிட்டு வர்றது ரொம்பவே தப்பு. இவரோட கணவர் அவரை விட்டு ஓடல, அவங்க பிரிஞ்சு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவன் விட்டுட்டு போறாரு அப்படின்னு சொல்றது மாதிரி மனைவியும் விட்டுட்டு போறாங்க. எந்த காலத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணாங்க. அதனால அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அவங்களோட கேரக்டருக்கோ சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். மணிமேகலையை நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, பிரியங்காவை பத்தி பல்வேறு வகையான நம்பவே முடியாத வேண்டாத விஷயங்கள் வெளியே வரும்போது அதை ஆதரிக்கிறது மாதிரி இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் அவங்களுக்கு பர்சனலா ஃபோன் பண்ணிக்கல, அவங்களும் மீடியா வழியா தான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. அதனால இங்கிருந்து சொல்றதுதான் சரி. மணி, நீ வளர்ந்து வரக்கூடிய பொண்ணு, உனக்கு நல்ல கணவர் இருக்காரு, உன்னோட வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பா இருக்கு. உன்னோட கண் எதிரிலேயே இன்னொருத்தரோட கேரக்டரை மோசமா பேசும்போது அதை நீ என்கரேஜ் பண்ணக்கூடாது. சொம்பெல்லாம் தூக்கி அடிக்கிறது மாதிரி இருக்கக்கூடிய வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணாங்க. பாக்குறதுக்கு இது நல்லா இல்ல, இனிமே வேணாம் அப்படின்னு மென்மையா பேசுறது மாதிரி மணிமேகலையை தார் தாரா கிழிச்சு விட்டுட்டாங்க வனிதா.